Audio Jungle.
Kumari மாவட்டம் குழித்துறை அருகே மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் படிக்கும் பள்ளியில் மேற்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டு மாணவர்களுடன் கேக் வெட்டியும் பரிசு பொருட்கள் வழங்கியும் அவர்களுக்கு மதிய உணவு கொடுத்தும் விழாவினை சிறப்பித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே தனியார் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் படிக்கும் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் படித்து வருகிறார்கள். கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் கிளாடிஸ் லில்லி ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜான் தங்கம் மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளர் சலாம் அவர்களும் பங்கு பெற்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் சேர்ந்து கேக் வெட்டியும் பரிசு பொருட்கள் வழங்கியும் அவர்களுக்கு மதிய உணவு வழங்கியும் மேற்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணியினர் கிறிஸ்துமஸ் விழாவை மிக விமர்சையாக கொண்டாடினர். இந்த விழாவிற்கு ஏராளமான கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.